Welcome to Ramya diary. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இதுதான் அந்த கோயிலோட பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ். இந்த கோயிலோட சிறப்பே நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் அது அப்படியே நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த வேண்டுதலோட சாட்சி தான் இங்கே நீங்கள் பார்க்க போகிற ஆயிரக்கணக்கான பொம்மை. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா சீட்டு வழிபாடு பண்ணுறாங்க. சீட்டில் தன்னோட கோரிக்கையை எழுதி அழகர் கையில் கட்டிடுறாங்க. அப்புறம் கோரிக்கைகள்லாம் நிறைவேறினதும் நேர்த்தி கடனாக சிலைகளை செஞ்சு வைக்கிறாங்க. கடந்த 400 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் அழகுமுத்து ஐயனார் தனது இரு பக்கத்துலேயும் பொற்கலை பூரணி அம்பாளுடன் காட்சியளித்து வராரு. இந்த கிராமத்துக்கு வந்த அழகு சித்தர் மக்களோட பல்வேறு நோய்களை குணப்படுத்தியதாகவும் அந்த கிணத்துல ஜீவசமாதி அடைஞ்சதா சொல்கிறாங்க. கோவில் ஃபுல்லாகவே பரிகார பொம்மை தான் ஆயிரக்கணக்கில் இருக்குது. வேண்டுதலை உருவ பொம்மையாக செய்து வைக்கிறது தான் இந்த கோயிலோட ஐதீகம். இந்த பொம்மைகள்லாம் செய்கிற இடம் கோவில் உள்ளேயே அமைச்சிருக்காங்க. மேலும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.